எல்லையில் பிரச்சனை முடிவுக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இப்போது இதோ மீண்டும் சீனா தன் வேலையை காட்டத் தொடங்கியுள்ளது. கல்வான் பள்ளத்தாக்கை குறிவைத்து நடத்தும் சீனாவின் அத்துமீறல் செயல்பாடுகள் மீண்டும் தொடங்கியுள்ளதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. ஆரம்பம் முதலே அதை எந்த விதத்திலும் முறியடிக்கும் விதத்தில் எதற்கும் தயாராக இந்தியா எல்லையில் இராணுவத்தை நிறுத்தியுள்ள நிலையில் மீண்டும் போர் சூழல் நிலவத் தொடங்கியுள்ளது. இரண்டு நாடுகளும் எல்லையில் இராணுவத்தை அதிகரிக்கும் நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ள போது இந்தியா போர் தொடங்கினாலும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டுக்கும் சேர்த்து பதில் கொடுக்க காத்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒருவேளை சீனாவையும் கூட அதிர்ச்சியடைய செய்யும் ஒரு கண்டுபிடிப்பு நிகழ்ந்துள்ளது. அதிலும் பதினாறு வயதே ஆன ஒரு சிறுவனால் இந்த கண்டுபிடிப்பு நிகழ்த்தப்பட்டுள்ளது என்பது மேலும் கவனத்தை பெறுகிறது. வெடிகுண்டுகளையும் கன்னி வெடிகளையும் கண்டுபிடித்து அழிக்கும் ஆட்டோமேட்டிக் ட்ரோன் ஒன்றை கண்டுபிடித்துள்ளான் குஜராத் மாநிலத்தை சேர்ந்த ஹர்ஷ்வர்தனிஸ் என்னும் பதினாறு வயதேயான சிறுவன். இதில் மேலும் சிறப்பு என்னவென்றால் இந்த அமைப்பு இதுவரை உலகத்தில் வேற எந்த நாடும் கண்டுபிடிக்கவில்லை என்பதாகும். அதனால் தான் இந்த விஷயம் செய்திகளில் நிறைந்திருப்பதும் பெரிய அளவில் உயர்த்தி காட்டப்படுவதும். வெடிகுண்டுகளையும் கன்னி வெடிகளையும் தேடி கண்டுபிடித்து அழிக்கும் இந்த ட்ரோனுக்கு ஈகிள் ஏ செவன் என்று பெயரிடப்பட்டுள்ளது. இந்தியாவின் கையில் மட்டுமே இந்த தொழில்நுட்பம் உள்ளது என்பதும், அதுவும் பதினாறு வயதுடைய சிறுவனால் இந்த கண்டுபிடிப்பு நிகழ்த்தப்பட்டுள்ளது என்பதும் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் இடையில் மோதல் போக்கு நிலவக்கூடிய நிலையில் இந்த கண்டுபிடிப்பு மிகுந்த கவனத்தை பெறுகிறது. பெரும் மாற்றங்களுக்கு காரணமாக அமையப்போகும் அது இப்போது இந்திய இராணுவத்தால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. அதோடு உடனே இராணுவத்தில் இணைப்பதற்கான வேலைகளும் மும்முரமாக நடந்து வருகின்றன. அதேபோல இராணுவ உயரதிகாரிகள் பலரும் ஹர்ஷ்வர்தனிஸை வெகுவாக பாராட்டியுள்ளார்கள். Multi special mine detector drone இது என்பது முக்கியத்துவம் பெறுகிறது. இந்த விஷயத்தை முதன் முதலில் ஏஎன்ஐ தான் வெளியிட்டது. அதன் பின்னர் இராணுவ அதிகாரிகள் விவரம் அறிந்து சிறுவனை வரவழைத்து ட்ரோன் பற்றிய விவரங்கள், தொழில்நுட்பம் பற்றி அனைத்து விஷயங்களும் கேட்டு அனுமதித்ததோடு சிறுவனின் கண்டுபிடிப்பில் ஆச்சரியப்பட்டுள்ளார்கள். இந்தியா சீனா போர் மூன்றால் பயன்படுத்த முடியும் என்பதால் இது ஒரு உன்னதமான கண்டுபிடிப்பாக பார்க்கப்படுகிறது. ஒருவேளை சீனர்கள் இந்திய எல்லைக்குள் ஊடுருவி இருந்தால் இந்திய இராணுவத்தால் திருப்பி அனுப்பப்படும் போது திரும்பிச் செல்லும் வழியில் அவர்கள் கன்னி வெடிகளை வைத்துவிட்டு போகும் வாய்ப்புகள் உள்ளதால் அப்படி சூழ்நிலையில் அவற்றை கண்டுபிடித்து அழிக்கும் பணியில் இது பெரும் பங்காற்றும் என்பது குறிப்பிடத்தக்கது. பல்வேறு நாடுகளிலிருந்து ஏராளமான ஆஃபர்கள் இப்போதே சிறுவனை நோக்கி வந்து கொண்டிருந்த போதிலும் அவற்றையெல்லாம் நிராகரித்து தனது கண்டுபிடிப்பு தனது தாய்நாட்டிற்கு மட்டுமே பயன்பட வேண்டும் என்பதில் உறுதியாக உள்ளதாக கூறப்படுகிறது.
சொந்த நாட்டிற்கும் சொந்த நாட்டின் இராணுவத்திற்கும் வேண்டி தனது கண்டுபிடிப்பை சமர்ப்பிப்பதாகவும் எங்கிருந்து எவ்வளவு பணமோ ஆஃபர்களோ வந்தாலும் தரப்போவதில்லை என்றும் கூறியுள்ள பதினாறு வயதேயான சிறுவன் ஹர்ஷ்வர்தன் சிங் பக்குவத்தை பார்த்து இந்தியா முழுவதிலுமிருந்து பெருமையோடு பாராட்டுகள் குவிகின்றனவாம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டில் போதுமான ஆயுதங்களோ கட்டமைப்புகளோ இல்லாத சூழ்நிலையில் கூட தமது வீரத்தை காட்டி உலகை அதிரச் செய்த நமது இராணுவ வீரர்கள் இன்று எத்தனையோ கண்டுபிடிப்புகளையும் ஆயுதங்களையும் கொண்டுள்ளதோடு உலகில் எவருக்கும் இல்லாத தேசப்பற்றும் வீரமும் தைரியமும் கொண்டு ஓட ஓட விரட்டுவார்கள் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. அதற்கு இதுபோன்ற கண்டுபிடிப்புகள் பலம் சேர்க்கும். ஜெய்ஹிந்த்.